ஓம் சக்தி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அரசம்பட்டு கிராமத்தை சார்ந்த வினோத்குமார் திவ்யபாரதி தம்பதிகள் திருமணமாகி 9 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய பௌர்ணமி அன்னைக்கு தேடி வந்து அம்மாவுக்கு அந்த பொண்ணு கையால சந்தன குங்குமம் பொட்டு வச்சு வளைகாப்பு நடத்திட்டு அந்த விலையில கையில் எடுத்து போட்டுட்டு வேண்டிட்டு போயிருக்காங்க. வேண்டிட்டு போய் அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். 9 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அவங்க குடும்பத்துல நிலையான சந்தோஷத்தை, அவங்க உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத சந்தோஷத்தை அம்மா ஈரெடுத்து கொடுத்து சந்தோஷத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்தி இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. நம்ம கோயில் எப்படிப்பா தெரியும்? முத மாதிரி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இல்ல, அம்மா யூடியூப்ல பார்த்துட்டு சொன்னாங்க.
யூடியூப்ல அம்மா அத்தை பார்த்தாங்க.
சரிங்கப்பா,
அதுக்கப்புறம் தான் அங்கே தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வரும்போது, நீங்கள் பௌர்ணமி கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி சொன்னாங்க.
சரிங்கப்பா,
சொன்னோடனே சரி எதுவும் நினைக்காம உடனே கோயிலுக்கு வந்தோம்.
சரிங்க,
வந்து அம்மாவுக்கு வளைகாப்பு பண்ணாங்க.
சரிங்கப்பா.
வளையல் எடுத்து போட்டு போனாங்க. அந்த மாதமே கன்ஃபார்ம் ஆச்சு.
சந்தோஷமா. கவலை வேண்டாம். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. 9 ஆண்டு காலம் எவ்வளவோ பேச்சுக்கும் ஏச்சுக்கும் அடிபட்டு எவ்வளவோ மன வேதனையில் நொந்துதான் வந்திருப்பீங்க. இந்த அம்மாவாடியே தேடி போலாம், இவளாவது நமக்கு வரம் கொடுப்பான்னு நம்பிக்கையோட வந்தீங்க. மொதல் மாதமே உங்களுக்காக மனம் இறங்கி வரத்தை கொடுத்திருக்கா. எவ்வளவோ பக்தர்கள், சாமி நான் 3 மாசம் சாப்பிட்டுட்டேன், 5 மாசம் சாப்பிட்டேன், இன்னும் எனக்கு கொடுக்கல, அம்மா தாமதிக்கிறா, எங்களை சோதிக்கிறான்னு எவ்வளவோ பேர் சொல்றாங்க. அம்மா உங்களுக்கு முதல் மாதத்திலே மனம் இறங்கியிருக்காங்க. உயிருள்ள வரைக்கும் நீங்க அம்மாவை மறக்காம இருந்தா அதுவே போதும். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகணும்னு வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி பராசக்தி.